அனன்யாவிற்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. தன்னுடைய காதில் விழுந்தது உண்மைதானா என்று கூட அவளால் நம்ப முடியவில்லை. எனவே சித்தார்த்திடம், நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல ஏதோ தப்பா விழுந்துடுச்சு என்று சொல்ல அவளை அமைதியாக பார்த்துவிட்டு சித்தார்த், உங்களுக்கு சரியாதான் கேட்டிருக்கு என்க அவளுக்கு என்ன நடக்கிறது என்று புரியவில்லை. இங்க பாருங்க அனன்யா, ஒரு வயசான கிழவனை உங்களை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி உங்க வீட்டுல டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி பண்ணிக்கலைன்னா சும்மா இருக்க மாட்டாங்க. ஆனா நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா அவங்களால எதுவுமே செய்ய முடியாது. அதே சமயம் எங்க வீட்லயும் என்ன கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. சோ நம்ம ரெண்டு பேருக்கும் இப்ப இருக்க காமனான பிரச்சனை கல்யாணம் தான். அதனால பேசாம நம்ம கல்யாணம் பண்ணிப்போம். உண்மையா கூட வேணாம், ஜஸ்ட் டம்மியா பண்ணிக்கலாம். நம்ம குடும்பத்தோட பிரஷர்ல இருந்து எஸ்கேப் ஆக இது ஒண்ணுதான் வழி என்கிறான் சித்தார்த். ஆனால் அனன்யாவை பொறுத்தவரை கல்யாணம் என்பது மிக பெரிய விஷயம். எனவே நான் கேக்குறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. கல்யாணங்கிறது நம்ம மட்டுமே டிசைட் பண்ற விஷயம் இல்ல, ரெண்டு குடும்பமும் சம்பந்தப்பட்ட விஷயம். உங்க வீட்டுல இந்த கல்யாணத்தை ஏத்துக்குவாங்களா என கேட்க, நீங்க எதுக்கு மத்தவங்கள பத்தி யோசிக்கிறீங்க? இது நம்ம ரெண்டு பேர் சம்பந்தப்பட்ட விஷயம். நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்க சம்மதமா இல்லையா என்று கேட்டான் சித்தார்த். அனன்யா என்ன சொல்வதென்று தெரியாமல் அமைதியாக இருக்க, இங்க பாருங்க, உங்களுக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்க விருப்பம்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு வாங்க, நாளைக்கே கல்யாணம் பண்ணிக்கலாம் என்கிறான் சித்தார்த். அனன்யாவால் நம்ப முடியவில்லை. அவன் குடும்பத்தை சமாளிக்கவா, இல்லை தனக்கு உதவி செய்வதற்காகவா, எதற்கு இந்த திருமணம் என்று குழப்பத்தில் நின்று கொண்டிருக்க அவளின் பதிலுக்கு கூட காத்திருக்காமல் சித்தார்த் அங்கிருந்து கிளம்ப முயல அனன்யா வேகமாக சென்று அவன் முன் நிற்கிறாள். புரிந்தவனாய், உன் மனசுல நிறைய கேள்வி இருக்கும்னு எனக்கு தெரியும். நான் உங்களை சாதாரண பொண்டாட்டி மாதிரி இருன்னு சொல்ல மாட்டேன். நீங்களும் ஒரு புருஷன்கிட்ட எதிர்பார்க்கிற எதையும் எதிர்பார்க்க கூடாது. நம்ம வெறும் ஸ்ட்ரேஞ்சர்ஸ், அவ்வளவுதான். இது ஒரு அக்ரிமெண்ட். சோ எதையும் நினைச்சு கவலைப்பட வேண்டாம். இப்போ உன் பையனை நான் காப்பாத்தினேன், இதுக்கப்புறம் ஏதாவதுனா யார் காப்பாத்துவா? நம்ம பிரச்சனையை தீர்க்க கல்யாணம் தான் சரியான வழி என்று சொல்லி சென்றான் சித்தார்த். அனன்யா தான் தூக்கத்தை மொத்தமாக தொலைத்திருந்தாள். அப்படியே குழப்பத்தில் யோசித்தபடியே இருக்க விடிந்தும் விட்டது. அலுவலகம் செல்வதற்கு தேவையான பொருட்களை எடுத்து வைத்துக் கொண்டிருந்தாள் அனன்யா. அப்போது கதவு உடைந்து விழும் அளவிற்கு தட்டப்பட்டதை கேட்டவளுக்கு காலையிலேயே பிரச்சனை வாசலுக்கு வந்துவிட்டதை உணர்ந்தாள். பின் மெதுவாக சென்று கதவை திறக்க குணசேகரன் தான் நின்று கொண்டிருந்தார். ஹேய், உனக்கு கதவை திறக்க இவ்ளோ நேரமா? கனவு கண்டுட்டு இருந்தியா என்று கேட்டபடியே இரண்டு பாடிகார்டுடன் உள்ளே நுழைந்தார். அதை பார்த்த அனன்யா பதட்டத்துடன், இப்ப எதுக்கு இங்க வந்தீங்க? திரும்ப திரும்ப வந்து ஏன் என்ன தொந்தரவு பண்றீங்க என்று கேட்க, நீ எங்களை தூக்கி போட்டுட்டு வந்து ஒரு மாளிகையில ஜாலியா இருப்பேன்னு நினைச்ச, இப்படி ஒரு சின்ன வீட்டுல இருக்க உனக்கு என்ன தலையெழுத்தா? ஒழுங்கா நான் சொல்ற மாதிரி திவாகர கல்யாணம் பண்ணிக்க, உன் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும் என்கிறார் குணசேகரன். அனன்யா, நான் நல்லா வாழ்றேனோ நாசமா போறேனோ அது ஏன் பிரச்சனை, அத பத்தி நீங்க ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம் என்று சொல்ல, இங்க பாரு அனன்யா, நான் என்னமோ உன்னை வீட்டை விட்டு துரத்தி விட்ட மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. நீ மட்டும் அன்னைக்கு அந்த அசிங்கமான விஷயத்த பண்ணாம இருந்திருந்தா ஏன் வீட்டை விட்டு வரணும் என்கிறார் குணசேகரன். தொடர்ந்தவர், இப்ப இருக்கிற உன்னை அங்க யாருமே ஏத்துக்க தயாரா இல்ல. ஆனா நாங்க சொல்ற பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேனா எல்லாரும் உன்னை ஏத்துக்குவாங்க என்கிறார் குணசேகரன். சிறிது நிதானித்த அனன்யா, நீங்க இவ்ளோ தூரம் வந்து கேட்டதுக்கு ரொம்ப thanks, ஆனா எனக்கு அந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல என்கிறாள். உனக்கு விருப்பம் இருக்கா இல்லையான்னு கேட்கல, நான் என்ன சொல்றனோ அதத்தான் நீ செய்யணும். தாத்தா நான் இவ்ளோ வசதியா இருக்கும்போது பேரை மட்டும் கஷ்டப்படணுமா? நான் சொல்றத மட்டும் கேளு, அவனை நல்ல இடத்துக்கு அனுப்புறேன் என்று குணசேகரன் சிக்னல் கொடுக்க அனன்யா குழப்பத்துடன் பார்க்க பாடிகார்ட்ஸ் அவளை தள்ளிக்கொண்டு உள்ளே சென்றனர். அனன்யாவிற்கு இப்போது ஏதாவது செய்தே ஆக வேண்டும் என்று புரிந்தது. அவ்விடத்திலிருந்து விலகி உடனே சித்தார்த்திற்கு போன் செய்தாள். அதே நேரம் காரில் சென்று கொண்டிருந்த சித்தார்த் போனை அட்டன் செய்ய அவனை பேச விடாமல் முந்திக் கொண்ட அனன்யா, சித்தார்த், நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீங்க உடனே கிளம்பி என் வீட்டுக்கு வர முடியுமா என்று கேட்கிறாள். அதை கேட்ட சித்தார்த் ஏதோ பிரச்சனை என்பதை புரிந்து என்ன ஆச்சு என்று கேட்க, அது என் வீட்டுக்கு சில பேர் வந்திருக்காங்க, அவங்களால நானும் மித்ரனும் ஆபத்துல இருக்கோம், ப்ளீஸ் கொஞ்சம் உடனே வாங்க என்று பாத்ரூமில் மறைந்து கொண்டு பேசினாள். நீ எதுக்கும் டென்ஷன் ஆகாத, நான் கொஞ்ச நேரத்துல அங்க வந்துடுறேன் என்று சொல்ல சற்று நிம்மதியுடன் பாத்ரூமிலிருந்து வெளியே வந்து பார்க்க கை கால்கள் கட்டப்பட்டு வாயும் மூடப்பட்டு சோஃபாவில் கிடந்தான் மித்ரன். கோபத்தில் அனன்யா, அவன் சின்ன பையன், அவனை ஏன் டார்ச்சர் பண்றீங்க என்று கத்த, என் பேச்சு கேட்டு நடந்தேனா இங்க யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது என்றார் குணசேகரன். பாடி கார்ட்ஸ் அனன்யாவை பிடித்துக் கொள்ள முயல அவர்களின் கையை கடித்துவிட்டு தப்பிக்க முயற்சிக்க அப்போது சரியாக டோர்பெல் அடித்தது. குணசேகரன் கதவை திறக்க அங்கு 2 போலீஸ் நின்று கொண்டிருந்தனர். குணசேகரன் அதிர்ச்சி அடைய கம்ப்ளைண்ட் வந்ததால் விசாரணைக்கு வந்திருப்பதாக சொல்கிறார்கள். சமாளித்த குணசேகரன், ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னு நினைக்கிறேன், இது என் பொண்ணு வீடுதான் என்க கொஞ்சம் விட்டால் கூட தன் அப்பா பேச்சை மாற்றி விடுவார் என்று புரிந்த அனன்யா பாடிகார்ட்ஸின் கையை கடித்து எஸ்கேப் ஆகி கதவுக்கு அருகே வந்து, சார் ப்ளீஸ் எங்களை காப்பாத்துங்க, இவங்க எங்களை ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க என்று சொல்கிறாள். மழுப்பி எதுவும் பேச முடியாத குணசேகரனை போலீஸ் எச்சரித்து அங்கிருந்து போக சொல்ல கடுப்பானவர் அனன்யாவை முறைத்துவிட்டு அங்கிருந்து செல்கிறார். மித்ரனை அணைத்தபடி அமர்ந்திருந்தவள் சித்தார்த்திற்கு நன்றி சொல்ல நினைத்தாள். அதனால் தன்னிடம் இருக்கும் எல்லா டாக்குமெண்ட்டுகளையும் எடுத்துக்கொண்டு மித்ரனோடு வெளியே வர அங்கு சித்தார்த் நின்று கொண்டிருந்தான். அனைவரும் நேராக ரெஜிஸ்டர் ஆபீஸ் செல்கிறார்கள். அங்கு அமைதியாகவே இருந்த அனன்யாவை பார்த்து குழம்பிய சித்தார்த், என்னாச்சு உனக்கு? இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லையா என்று கேட்க அனன்யா மேலும் அமைதியாகவே இருந்தாள். ஆச்சரியமடைந்த அனன்யா இல்லை என்று தலையசைத்தாள். அந்த அலுவலகத்தில் இருந்த அனைவரும் அனன்யா புண்ணியம் செய்தவள் என்று பேசிக் கொண்டார்கள். வெளியே காத்துக் கொண்டிருந்த மித்ரன் சித்தார்த் அனன்யாவை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தான். ஐயா ஜாலி, அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, இனிமே எனக்கு அப்பா இல்லைன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க என்று உற்சாகமாகினார். ஆனால் அனன்யா அமைதியாகவே இருந்தாள்.
அம்மா, இனிமே நம்மள யாரும் கிண்டல் பண்ண மாட்டாங்க, தனியாவும் இருக்க மாட்டோம், சோ ஹாப்பியா இருங்க என்கிறார். இதை பார்த்து மகிழ்ச்சியான சித்தார்த் அவனையும் அறியாமல் அனன்யாவின் தலையை வருடி கொடுத்தான். அதிர்ச்சியான அனன்யா அவன் செய்கையால் குழப்பமாகி, ஏதாவது சொல்லணுமா சார் என்று அவனை கேட்க சித்தார்த், அனன்யா, நான் ஏற்கனவே உங்க வீட்டுல இருக்கிற எல்லா பொருளையும் ஷிஃப்ட் பண்ண சொல்லிட்டேன், நீ இப்பவே என் கூட வந்துடலாம் என்கிறான். அதற்கு அனன்யா சரி என்று தலையசைத்தவள் முகத்தில் கொஞ்சம் கூட அதிர்ச்சி இல்லை. கல்யாணமானால் கணவனுடன் இருக்க வேண்டும் என்பது அவளுக்கு தெரியும் தான். அது மட்டுமல்லாமல் சித்தார்த்துடன் செல்வதுதான் மித்ரனுக்கும் அவளுக்கும் பாதுகாப்பு. அதெல்லாம் நினைத்தவள் சித்தார்த்தை பார்த்து thanks என்க சித்தார்த் அவனிடம் இருக்கும் கான்ட்ராக்ட் பேப்பரை எடுத்து நீட்ட அதை மிகவும் கவனமாக படித்தாள் அனன்யா. அதில் கணவன் மனைவியாக யாரும் எந்த ஒரு உரிமையும் எடுத்துக்கொள்ளக்கூடாது என்றும் இருவரில் யார் எப்பொழுது வேண்டுமானாலும் உறவை முடித்துக் கொள்ள வேண்டும் என்றால் அதை செய்யலாம் என்றும் குறிப்பிட்டிருந்தது. அனைத்து தகவல்களும் தெளிவாக குறிப்பிட்டிருந்ததால் அனன்யாவிற்கும் நிம்மதியாக இருந்தது. ஆனாலும் யோசித்த அனன்யா, இதுல எல்லாமே தெளிவாதான் இருக்கு, ஆனா வெளியுலகத்துக்கு மட்டும்தான் புருஷன் பொண்டாட்டின்னு நீங்க தெளிவா இருக்கீங்கல்ல என்று கேட்க, நீ ஒன்னும் கவலைப்படாத, எனக்குன்னு ஒரு டேஸ்ட் இருக்கு, அதனால நான் உன்னை ஒன்னும் பண்ணிட மாட்டேன் என்று சொன்னான். அனன்யா அதை புரிந்து கொண்டாலும் அவளின் மனம், கடவுளே, பூச்சிக்கு பயந்து வீட்டை கொளுத்துன கதையா ஆயிடக்கூடாது என்று நினைத்து கையெழுத்திட்டாள். பின் சித்தார்த் ஒரு காப்பி கான்ட்ராக்டை அவளிடம் கொடுக்க அங்கிருந்து கிளம்பி சென்றனர். சித்தார்த் அவளை தனது பிரைவேட் பங்களாவான பிருந்தாவனத்திற்கு அழைத்துச் சென்றான். இவ்வளவு பெரிய பங்களா கடற்கரைக்கு அருகில் இருப்பதை அனன்யாவால் நம்பவே முடியவில்லை. மேலும் செக்யூரிட்டியால் மிகவும் பாதுகாக்கப்பட்டிருந்தது. நான் ஏதோ ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு கூட்டிட்டு போவான்னு நினைச்சா இவ்வளவு பெரிய பங்களாக்கு கூப்பிட்டு வந்திருக்கா என்று மனதில் நினைத்துக் கொண்டாள் அனன்யா. அங்கே சமையல் மற்ற எல்லா வேலைகளையும் பார்க்கும் ஆளின் நாள் செண்பகம், ஏன் தம்பி இந்த பொண்ணும் புள்ளையும் யாரு என்று சித்தார்த்திடம் கேட்க, இவங்கதான் உங்க புது மேடம் அண்ட் குட்டி பாஸ் என்க அங்கே இருக்கும் வேலையாட்கள் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். சித்தார்த்திற்கு இவ்வளவு பெரிய பிள்ளையா என்று மித்ரனை உற்று பார்க்க மித்ரனும் சின்ன வயது சித்தார்த்து போலவே இருந்தான். அது செண்பகத்திற்கு ஒரு வகையான மகிழ்ச்சியில் ஆனந்த கண்ணீரே வந்தது. அதே நேரம் அனன்யா என்ன செய்வதென்று தெரியாமல் அமைதியாகவே நின்றிருந்தாள். சித்தார்த் இப்படி அறிமுகம் செய்வான் என்று அவள் எதிர்பார்க்கவே இல்லை. பின் சித்தார்த் அனன்யாவிடம், இவங்கதான் செண்பகம், என் ஃபேமிலியில ஒருத்தங்க மாதிரி, உனக்கு என்ன வேணும்னாலும் அவங்க கிட்ட தயங்காம கேளு என்றான். செண்பகமும், ஆமாமா, உனக்கு என்ன வேணும்னாலும் என்கிட்ட கேளு, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் என்று சொல்ல அனன்யா அவருக்கு நன்றி சொன்னாள். அனன்யாவை அழைத்துக் கொண்டு செண்பகம் சித்தார்த்தின் ரூமை காண்பிக்க அவன் கேரக்டருக்கு பொருந்தும் வகையில் அவனது அறை மிகவும் பெரிதாக பிளாக் அண்ட் ஒயிட்டில் ஐரோப்பியன் டிசைனில் இருந்தது. இனிமே நீங்க இங்கதான் இருக்க போறீங்க, உங்களுக்கு ஏத்த மாதிரி இந்த ரூம்ல வேற ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்ணணுமா என்று செண்பகம் கேட்க அனன்யாவோ தடுமாற, புரிந்து கொண்ட சித்தார்த், உங்க அம்மா இங்கெல்லாம் தங்க மாட்டாங்க, இப்ப அவங்க கெஸ்ட் ரூம்ல தங்கட்டும், இந்த டிசைன் எல்லாம் கொஞ்சம் மாத்திர, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் என்க நிம்மதியானால் அனன்யா. பின் மித்ரனிடம் சென்ற செண்பகம் அவன் பெயரை கேட்க, என் பேரு மித்ரன் பாட்டி என்று சொல்கிறான். அவனின் இந்த தெளிவான பேச்சு செண்பகத்தை மேலும் கவர்ந்தது. அதே சமயம் அனன்யாவும் சித்தார்த்தும் அறையில் தனியாக இருந்தனர். அனன்யா என்ன சொல்வதென்று தெரியாமல் சித்தார்த்தை பார்க்க அவள் நிலை புரிந்தவனாய் ஒரு மீட்டிங் இருப்பதாக சொல்லி அங்கிருந்து கிளம்பினான் சித்தார்த். நிறையவே மீட்டிங் இருக்கின்ற ஹெக்டிக்கான நாள்தான் அது. ஆனாலும் சித்தார்த் அனன்யாவை பற்றி யோசிக்க கொஞ்ச நேரம் ஒதுக்கி இருந்தான் என்பதுதான் உண்மை. மித்ரனை பார்த்ததும் செண்பகத்துக்கு தான் எவ்வளவு மகிழ்ச்சி. ஒருவேளை தனக்கு ஒரு மகன் இருந்தால் மித்ரனை போலதான் இருந்திருப்பானோ என்றெல்லாம் யோசித்துக் கொண்டிருந்தான் சித்தார்த். அப்போது அங்கு வந்த கார்த்திக் சித்தார்த்திடம், ஹேய், உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க, அப்படியா என்று கேட்க, உனக்கு எப்படி தெரியும் என்று சித்தார்த் ஆச்சரியப்பட, எங்க ஆன்ட்டி அந்த ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல தானே வேலை செய்யறாங்க, அவங்க தான் சொன்னாங்க என்கிறான் கார்த்திக். இதை கேட்டு கடுப்பான சித்தார்த், இங்க பாரு கார்த்திக், உன் ஆன்ட்டி கிட்ட உன்கிட்ட சொன்ன விஷயத்த வெளியே யார்கிட்டயும் சொல்லாம சீக்கிரட்டா வச்சுக்க சொல்லு என்க. அதெல்லாம் சொல்லிட்ட. ஆமா, யார் அந்த லக்கி பொண்ணு, எப்படி டக்குன்னு இந்த கல்யாணம் நடந்துச்சு என்று கேட்க சித்தார்த் எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருந்தான். ஒவ்வொருவராக யோசித்த கார்த்திக் இறுதியில் ஒரு முடிவுக்கு வந்தவனாக, நேத்து பார்த்தமே அனன்யா, அவளைத்தானே நீ கல்யாணம் பண்ணிருக்க என்று கேட்க, இப்ப ஆமான்னு சொன்னா என்ன பண்ண போற என்கிறான் சித்தார்த். உறுதியாக அவளைத்தான் கல்யாணம் பண்ணியிருப்பான் என்ற முடிவுக்கு வந்த கார்த்திக், பின் நீ காலம் முழுக்க சிங்கிளா இருப்பியோன்னு நினைச்ச, பரவாயில்ல என்றவன் தொடர்ந்து, இத்தனை வருஷம் எந்த பொண்ணையும் தொடாம இருந்திருக்கியே, அப்போ கடந்த காலத்துல யாரோ உன் மனச கஷ்டப்படுத்திருக்காங்க, யார் அந்த பொண்ணு சொல்லு என்று கேட்க அவனை முறைத்தான் சித்தார்த். நான் சித்தார்த் அபிமன்யு, என்னை யாரும் கஷ்டப்படுத்த முடியாது, இப்படி ஏதாச்சும் கேட்டுட்டு இருக்கிறத விட்டுட்டு போய் வேற வேலை ஏதாவது இருந்தா பாரு என்கிறான் சித்தார்த். 5 வருடத்திற்கு முன்பு யாரோ ஒரு முகம் தெரியாத பெண்ணுடன் இருந்தது சித்தார்த்திற்கு நினைவில் வந்து போனது. ஆனால் முகத்தில் அதை வெளிக்காட்டாமல் இருந்தான் சித்தார்த். சரி சித்தார்த், அனன்யாவை கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஓகே, ஆனா அவளுக்கு ஏற்கனவே ஒரு பையன் இருக்கானே, இப்படி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணத உன் வீட்டுல ஏத்துக்குவாங்களா என்று கார்த்திக் கேட்க சித்தார்த் அவனை அமைதியாக பார்த்தான். சித்தார்த்தின் வீட்டிற்கு இந்த விஷயம் தெரிந்தால் என்ன நடக்கப் போகிறது தெரிந்து கொள்ள இப்போதே pocket FM Ragasiya Snehithane Tamil கதையை கிளிக் செய்து அடுத்த எபிசோடை கேளுங்கள்.